நேற்று 23 ஏப்ரல் மாதம் காஷ்மீரில் நடந்த தீவிரவாதிகள் தாக்குதல், அதனால் 24 பேர்கள் துப்பாக்கி சூடில் பலியானார்கள். தீவிரவாதிகள் ஏன் அவர்கள் செய்தார்கள்? காஷ்மீருக்கு உல்லாச பயணத்திற்காக வந்த அவர்கள் மீது எதற்காக துப்பாக்கி சூடு? ஒரே ஒரு காரணம்தான். இந்தியாவிலே மதவாதத்தை எடுத்துக்கொண்டு இந்த RSS BJP ஆட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே கடந்த 10 வருடங்களுக்கு மேலாகவே செய்து வருகிறது. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவர்கள் மனம் புண்பட்டு இருக்கிறது. அயல்நாட்டில் இருப்பவர்கள் என்ன செய்வார்கள்? கண்டனத்தை தெரிவிப்பார்கள். வேறு என்றும் செய்ய முடியாது. பாப்ரி மஸ்ஜித் உடைத்தார்கள். ஒரு இஸ்லாமியர் மாட்டு மாமிசத்தை விற்றார் என்பதற்காக அடித்து கொண்டார்கள். அவர் வீட்டை உடைத்தார்கள். மணிப்பூரில் பத்தி எரிகிறது. அங்கே யாரும் சென்று பார்ப்பதற்கு இந்த அரசு முயற்சிக்கவில்லை. ராகுல் காந்தி போய் சென்று பார்த்து வந்தார், ஆறுதல் சொல்லி வந்தார். இதுபோல இன்னும் வட மாநிலங்களில் என்னென்னவோ நடக்கிறது. அதை பற்றி பேசுவதற்கு பாராளுமன்றத்தில் சரியான பதில் கொடுப்பதில்லை. மைக்கை ஆஃப் பண்ணி விடுகிறார்கள். இதெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்கின்ற செய்திதான். நாம் கொடுக்கக்கூடிய அந்த GST வரியின் பங்கு தொகையை தருவதில்லை. மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு பணம் திருப்பி கிடைக்கும், இல்லை என்றால் தரமாட்டோம் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், ஏளனமாக பேசுகிறார்கள்.
அதனால்தான் இதை பேச வேண்டி உள்ளது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த அரசு செய்வதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளாக உருவாக்கப்படுகிறார்கள். அதனால்தான் அவர்கள் எதிர்த்து வாய்ப்பு கிடைத்த பொழுதெல்லாம் மக்களை துன்புறுத்துகிறார்கள். இப்படி ஆயுதங்கள் மூலம் கொலை செய்கிறார்கள். இதற்கு ஒரே ஒரு காரணம் இந்த அரசுதான். அவர்கள் செய்கின்ற இஸ்லாமியத்திற்கு எதிரான இவர்கள் செய்கின்ற முறைகள்தான். அதனால்தான் இது மட்டோடு நிற்கும் என்றால் நிச்சயமாக நிற்காது, தொடரும், தொடர்ந்து கொண்டே போகும். காரணம் இவர்களுடைய கொள்கை, இந்தி திணிப்பு, எல்லோரும் இந்தி கற்க வேண்டும் என்ற திணிப்பு, பணத்தை திருப்பி தராத ஒரு கொள்கை, இதை செய்தால் அதை செய்வோம் என்ற கொள்கை. அதனால்தான் எல்லாரும் எது கொதித்து இருந்தாலும் இஸ்லாமியர்கள் பொறுத்து கொள்ளவில்லை. எதற்கெடுத்தாலும் பாகிஸ்தான் காரணம் என்று அவர்கள் எளிதாக சொல்லிவிடுவார்கள். உண்மையிலே அதற்கு யார் செய்தார்கள் என்று பின்னாடி ஒரு தகவல் வந்ததாக சொல்வார்கள். ஆனால் அதை ஏன் முன்பே அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை? அவங்களுடைய சீக்ரெட் ஏஜென்சி எங்கே போனார்கள்? இதெல்லாம் பல கேள்விகள் இருக்கிறது. இது போன்ற நடவடிக்கைகள் தற்பொழுது இந்த ஒன்றிய அரசு செய்வதால் பேச வேண்டியுள்ளது. நான் ஒரு சாதாரண மனிதன். அன்றாடம் இந்த இந்தியாவில் என்ன நடக்கிறது என்று அங்கே போனால் கட்டி அணைத்துக் கொள்கிறார் முதல்வர், பிரதமர். சவுதி அரேபியா சென்றால் கட்டிக்கொள்கிறார். அவர் இஸ்லாமியர் அல்லவா? ஏன் அந்த புத்தி இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இல்லை? பல கேள்விகள் இருக்கிறது. ஒரு சாதாரண மனிதன் நானே இப்படி சிந்திக்கும் பொழுது உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட எத்தனையோ இஸ்லாமியர்கள் என்ன செய்வார்கள்? கோபம் இருக்கும், ஆத்திரம் இருக்கும், பலரை தூண்டுவார்கள், இவர்களை கவிழ்ப்பதற்காக முயற்சி செய்வார்கள். அதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஒரு ஆற்றாமையினால்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். இந்த அரசு திருந்த வேண்டும், எல்லோரையும் சமமாக பாவிக்க வேண்டும். இல்லை என்றால் அழிந்து போகும், நிச்சயமாக அழிந்து போகும். அதற்கு யாரெல்லாம் துணை நிற்கிறார்களோ அவர்களெல்லாம் அழிக்கப்படுவார்கள். இது உறுதி என்று நான் சொல்லி.